திரு ப்ரியன், தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கீடு என்கிற தகவல் உறுதியாக வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்தடுத்த இடதுசாரிகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கும் இன்றைய தொகுதி உடன்பாடுகளை முடிப்பதற்கு திமுக ஆயத்தமாகிவிட்டது. இறுதியில் கணக்கு பார்க்கும்போது இருபது அல்லது இருபத்தோரு தொகுதிகளுக்குள் திமுக தன்னை நிறுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பெரிய லெவலில் அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றத்தை நோக்கி தங்களது வியூகங்களை வைக்கக்கூடிய திமுகவிற்கு இது போன்ற ஒரு கூட்டணி கணக்கு, இந்த காம்பினேஷன் என்பது எந்த அளவிற்கு வலுவானதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
தமிழ்நாட்டில் உள்ள இந்த அதிமுக அதிமுக இந்த இரண்டு பெரிய கட்சிகள் தலைமையில் கூட்டணி அமையும் போது அந்த இரண்டு பெரிய கட்சிகளும் தலா இருபதிலிருந்து இருபத்தி மூன்று தொகுதிகள் வரை எடுத்துக்கொள்வதை நாம் பார்த்து வருகிறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நம்ம அதை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவங்க மக்கள் நல கூட்டணி அது தனியாக போயிடுது, திமுகவில் காங்கிரஸ் எல்லாம் இல்லை, அது மாதிரி விஷயங்கள் போச்சு. பட் ஆனால் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளுமே ஒரு இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு தொகுதிகள் குறைந்தபட்சம் போட்டி போடுவாங்க அப்படின்றத பார்த்தோம். இந்த தடவை நடக்கிற இந்த சீட்டு ஒதுக்கீடுகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் முடியும்னு நினைக்கிறேன் நான். திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு பத்து இடங்கள் அதுவே அதிகம் என்ற ஒரு பேச்சு இருக்கும்பொழுது சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் வந்து கண்டிப்பாக தலா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு இடங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரெண்டு இடங்கள் கொடுக்கலைன்னா கூட்டணியில் பிரச்சனைகள் வரும். இது இடங்கள் கூட முக்கியம் இல்லை, இடங்கள் கூட முக்கியம் இல்லை, தொகுதிகள் முக்கியம். தொகுதிகள் முக்கியம். சிதம்பரம் வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடையாதுன்னு திமுக சொல்லிடுதுன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் வந்து சிதம்பரம் தொகுதி வந்து விடுதலை சிறுத்தைகள் தெளிவாக திருமாவளவனே சொல்லியிருக்காரு, நான் சிதம்பரத்தில் போட்டி போடுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தொகுதியில் வந்து அவங்க வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் திமுக கூட்டணியில் உள்ள ஒவ்வொரு கட்சிகளும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை வந்து கோயம்புத்தூரை வந்து சிபிஎம் கேட்குறாங்க வச்சுக்கோங்க, நாகப்பட்டினத்தை சிபிஐ கேட்குறாங்க வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாகவே அந்தந்த கட்சிகள் அங்கங்கே ஒரு தளங்களை உருவாக்கி வச்சிருக்கிறதுனால அதெல்லாம் கேட்கும்போது அதை கொடுக்கலைன்னா பிரச்சனைகள் வரும். இப்போ நடந்துருக்கிற இந்த தேமுதிகவுக்காக ஒரு நான்கு நாட்கள் இந்த தொகுதி ஒதுக்கீடுலாம் திமுக தள்ளி வச்சதே கூட ஒரு சரியான அணுகுமுறை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இருக்கிற கூட இருக்கிற நட்பாக இருக்கிற கட்சிகளை முதல்ல வந்து சந்தோஷப்படுத்தி அவங்கள செட்டில் பண்ணணும். அந்த ஸ்ட்ராட்டஜியை கைவிட்டு விட்டு தேமுதிகவுக்காக வராத ஒரு கட்சிக்காக வருவதில் பலவிதமான யோசனை யோசனைகளை செய்து கொண்டிருந்த ஒரு கட்சிக்காக திமுக வந்து ஒரு நான்கு ஐந்து நாட்களை கடத்தியது வந்து சரியான அணுகுமுறையாக தெரியல. நட்பா ரெண்டு வருட காலமாக நட்பாக இருக்கிற கட்சிகளை முதல்ல கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு ஏற்ற வகையில் வந்து இடஒதுக்கீடு செய்திருக்கணுன்றது என்னோட அபிப்பிராயம். அந்த வகையில் பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு தொகுதி கொடுத்தது நல்ல விஷயம்தான். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு தொகுதி கொடுத்தது மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய ஆதரவாளர்களின் அல்லது அவர்களுடைய வாக்கு வங்கிகளை வந்து கரெக்டாக வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் மற்ற கட்சிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு. அதுதான் இங்கே இருக்க ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா திமுகவில் வந்து ஒரு குறை இருக்கு. அந்த தலித் வாக்கு வங்கி, விடுதலை சிறுத்தைகள் வாக்கு வங்கி அவங்களுக்கு கரெக்டாக ஷிஃப்ட் ஆகிறது கிடையாது, வரது கிடையாது, டிரான்ஸ்ஃபர் ஆகிறது கிடையாதுன்ற ஒரு பேச்சு.